வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஜெஸ்ரிக் பப்ளிக் பள்ளியில் மதுராபுரி வேங்கைப்பட்டியைச் சேர்ந்த பாலமுருகன் மகன் அஸ்வின், வயது ஏழு, இரண்டாம் வகுப்பு படித்தான். நேற்று மாணவர்களை அழைத்து செல்லும் பள்ளி வாகனம் வராமல் பள்ளி நிர்வாகத்துக்கு சொந்தமான காரில் வந்து மாணவர்களை டிரைவர் ஜான் பீட்டர் அழைத்து சென்றார். பள்ளி வந்ததும் காரில் இருந்த ஆறு மாணவர்களை இறக்கிவிட்ட நிலையில் மாணவர்கள் அனைவரும் இறங்கிவிட்டதாக நினைத்து காரை லாக் செய்துவிட்டு சென்றார். மீண்டும் மாலை மூன்று மணிக்கு மாணவர்களை வீட்டுக்கு அழைத்துச் செல்ல காரை திறந்தபோது சிறுவன் அஸ்வின் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளான். அவனை தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். அவனை பரிசோதித்த டாக்டர்கள் அவன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பள்ளி நிர்வாகத்தினர் பெற்றோரிடம் மாணவனுக்கு வலிப்பு வந்ததால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்துள்ளதாக தெரிவித்தனர். ஹாஸ்பிட்டல் வந்த பெற்றோர் உயிரிழந்த மகனின் உடலை பார்த்து கதறி துடித்தனர். சிறுவன் இறப்புக்கு காரணமான பள்ளியை மூட வேண்டும், பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் டிரைவரை கைது செய்ய வலியுறுத்தி சிங்கம்புணரி நான்கு ரோடு சந்திப்பில் சிறுவன் உடலை வைத்து நேற்று மாலை மறியல் செய்தனர். சிங்கம்புணரி போலீசில் மாணவனின் தந்தை பாலமுருகன் புகார் கூறினார். சிறுவனின் காது மற்றும் மூக்கில் ரத்தம் வந்துள்ளதால் இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் புதிய பள்ளி கட்டிடத்திற்கு நரபலி கொடுத்ததாக சிறுவனின் தந்தை பகீர் தகவல் தெரிவித்தார். விசாரணை நடத்திய போலீசார் காரை பறிமுதல் செய்தனர். டிரைவர் ஜான் பீட்டர், பள்ளி தாளாளரின் கணவர் சங்கர நாராயணன், மகன் மகேஷ்குமார் ஆகியோரை கைது செய்தனர்.
அண்ணே, என் மகன் இப்ப என் மகன் உட்காந்து மணமேட்டுப்பட்டியில இருக்கிற செசரஸ் பள்ளி பப்ளிக் பள்ளியில என் புள்ள படிக்கிறானே. எப்போது எட்டு ஐம்பதுக்கு ஸ்கூல் வேன் வருமுனே, நேற்று வரலனே. நேற்று ஒன்பது பத்துக்கு தானே இந்த வண்டி வந்துச்சு. ஏன் லேட்டா வருது, என்ன அந்த ஸ்கூல் வேன் எங்க, உங்க இந்த வண்டி வருது, தனியார் வண்டி வருது, ஸ்கூல் வேன் எங்கன்னு கேட்டேனே. ஸ்கூல் வேனுக்கு லேவி வேலையா இருக்குது, அதனால நான் வந்து இந்த வண்டியில வந்திருக்கேன், இன்னைக்கு ஏற்றி விடுங்க, நான் வண்டி வேலை முடிஞ்சோடனே நாங்க மறுபடியும் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம் சொன்னாங்கண்ணே. அதை நம்பி பிள்ளையை நான் தானே ஏற்றி விட்டு கரெக்டா ஒன்பது பத்துக்கு காலையில ஏற்றி விட்டேனே. ஏற்றி விட்டுட்டு போயிட்டேனே. சாயங்காலம் நாலு மணிக்கு போன் பண்ணாங்கண்ணே. போன் பண்ணி இதே பள்ளிக்கூடத்துல இருந்து உங்க பையனுக்கு பிச்சு வந்திருக்கு, நீங்க சிஹெச்சுக்கு கூட்டி போறோம், சிஹெச்சுக்கு வாங்கன்னு எங்களுக்கு சொன்னாங்கண்ணே. சிஹெச்சுக்கு போறோம்னே. சிஹெச்சுக்கு போனா என் பிள்ளைல எதுவுமே இல்லனே. ஆனா ஸ்கூல்ல கேட்கும் போது ஸ்கூல்ல இருந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா போலீஸ் ரிப்போர்ட்ல சிங்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க பிள்ளை என்னோட பிள்ளை வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு வரவே இல்லைன்னு ஆப்ஷன் போட்டிருக்காங்கண்ணே. இதுல என்னன்னே நியாயம்? இப்ப ஆப்ஷன் போட்டிருக்கு பிள்ளை, அதே பிள்ளை ஆப்ஷன் போட்ட பிள்ளை எப்படி அந்த வண்டிக்குள்ள இருந்து எப்படி அந்த ஸ்கூல்ல இருந்து கூட்டி கொண்டு சிஎஸ்ல சேர்த்தாங்க?
ஆப்ஷன் போட்ட உள்ள வண்டி
எப்படி சேர்த்துருப்பாங்க என் பிள்ளைய? என் பள்ளிக்கூடத்துக்கு வராத பிள்ளை, என் பிள்ளை எப்படி ஸ்கூல்ல இருந்து போன் பண்றோம்னு சொல்லி போன் பண்ணாங்க. கூட்டிக்கிட்டு போன வண்டியில வந்து எப்படி என் பிள்ளைய வந்து கூட்டியாந்து சிஎஸ்ல சேர்த்தாங்க? என் பிள்ளைக்கு வாயில இருந்து ரத்தம் வந்திருக்கு, மூக்குல இருந்து ரத்தம் வந்திருக்கு, கண்ணமெல்லாம் காயமா இருக்குது, பல்லு உடைஞ்சிருக்குது. என்ன நடந்துச்சு என் பிள்ளைக்கு? என் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கே வரலன்னு சொல்றாங்க. அப்ப இந்த பள்ளிக்கூட நிர்வாகம் பப்ளிக் பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லி கட்டு கட்டா பணம் வாங்குறாங்க.
அதாவது வேன்ல ஏத்துறப்ப மொத்தமாவே ஆறு பேர் தான் அந்த வேன்ல ஏத்த முடியும். அஞ்சாவதா ஏத்திருக்கான் ஃப்ரண்ட் சீட்ல. டிரைவர் சொல்றாரு பின்னாடி சீட்ல மாட்டிக்கிட்டான்ட்டு. ஒரு ஸ்கூல் பஸ்ல ஐம்பது பேர் இருப்பாங்க, ஒரு குழந்தை இறங்கல தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட்ல இருக்க குழந்தை எப்படி இறங்கலன்னு சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ஸ்கூலுக்கு பையன் போயிருக்கான், ஸ்கூல்ல விளையாண்டதை குழந்தைங்க பாத்திருக்கு, தம்பியோட பொண்ணே பாத்திருக்கு. மதியம் வரையும் அங்க இருந்திருக்கான். டீச்சர் ஆமா, டீச்சர் அடிச்சு தள்ளாங்களா இல்ல பசங்க விளையாண்டு கீழே விழுந்தாங்களா தெரியல.
ரெண்டு பேரும் ஒன்னாதான் இறங்கி போனாங்க.
உதட்டுல காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்திருக்கு, ரத்தப்போக்கு ஏற்பட்டு குழந்தை என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நேரா கூட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க தகவல் சொல்லிருக்கலாம் சார், பன்னெண்டரை ஒரு மணிக்கு நடந்திருக்கு இந்த சம்பவம். நாலு மணி வரையும் மறைச்சிருக்காங்க ஸ்கூல் நிர்வாகம். அந்த ஸ்கூல் நிர்வாகம் மறைச்சிட்டு அட்டண்டன்ஸை மாத்திருக்காங்க. அதாவது ஆப்ஷன் போட்டிருக்காங்க. போன உடனே ஆப்ஷன் போட்டுட்டு அதுக்கப்புறமா போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு தகவல் சொல்றாங்க. தகவல் சொல்லிட்டு பெத்தவங்க போறதுக்கு முன்னாடியே போலீஸ் நிக்கிறாங்க, திமுக நிர்வாகி நிக்கிறாங்க.
போலீஸ் வந்து நிக்கிறான்.
இது புல் அண்ட் புல் பாத்தீங்கன்னா அரசியல் பழிவாங்கும் நோக்கம் இது.
நீலகிரி மாவட்டம் நம்பியார் குன்னு, சீரால் உள்ளிட்ட பகுதிகள் தமிழக கேரள எல்லைப் பகுதியாக உள்ளது. இங்கு குடியிருப்பு பகுதிகளுக்குள் சிறுத்தைகள் புகுந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வருகின்றன. கடந்த சில நாட்களாக குடியிருப்புகளில் உலா வந்த சிறுத்தை பதினோரு வீடுகளில் இருந்த ஆறு ஆடுகளை வேட்டையாடி தின்றுவிட்டு சென்றது. சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணித்து பிடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். நம்பியார் குன்னு, கல்லூர், சீரால் பகுதிகளில் வனத்துறையினர் கூண்டுக்குள் ஆடுகளை கட்டி வைத்து சிறுத்தை சிக்கும் என காத்திருந்தனர். இன்று காலை கல்லூரில் கூண்டுக்குள் இருந்த ஆட்டை வேட்டையாட வந்த சிறுத்தை கூண்டுக்குள் ஏறி சிக்கிக் கொண்டது. ஸ்பாட்டிற்கு விரைந்த வனக்குழுவினர் சிறுத்தை மற்றும் ஆடு இருந்த கூட்டை சுல்தான் பத்தேரி குப்பாடி வன விலங்குகள் மீட்பு மையத்திற்கு எடுத்து சென்றனர். அங்கு லேசான காயத்துடன் ஆட்டை மீட்டு சிகிச்சை அளித்தனர். பிடிபட்ட மூன்று வயது ஆண் சிறுத்தையை உடல்நிலையை பரிசோதனை செய்து வனப்பகுதியில் விடுவிப்பதா அல்லது வன விலங்குகள் மீட்பு மையத்திற்கு கொண்டு செல்வதா என ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். சிறுத்தை பிடிபட்ட பகுதியை ஒட்டிய நரிக்கொல்லி பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் வேறொரு சிறுத்தை நடமாடி வருவதாக வனத்துறையினரிடம் பொதுமக்கள் புகார் கூறினர். கூண்டுக்குள் சிறுத்தை சிக்கியதால் குடியிருப்பு வாசிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.
மதுரை மாநகராட்சி வரி விதிப்பில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை மோசடி நடந்திருக்கிறது. அதில் சம்பந்தப்பட்டோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி முன்னாள் அமைச்சர் Sellur Raju மாநகராட்சி கமிஷனர் சித்ரா விஜயனை சந்தித்து புகார் மனு அளித்தார். அதிமுக கவுன்சிலர்கள் உடனிருந்தனர். ஊழலின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தில் வரி விதிப்பில் வெறும் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் தான் முறைகேடு நடந்ததா என Sellur Raju ஆய்வு செய்ய வேண்டும். வரி வசூலில் பல நூறு கோடிகள் மோசடி நடந்திருப்பதாக பாதிக்கப்பட்டோர் குற்றம் சுமத்தினர்.
குறிப்பாக இதில் நூற்றி ஐம்பது கோடிக்கு மேல் முறைகேடு நடந்திருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் பெரும்பகுதி ஆளுங்கட்சி அங்கிங்கின் அதை விட எங்கும் நாசமாக பரவி அவங்க வார்டு செயலாளர்ல இருந்து கவுன்சிலர், மண்டல தலைவர், மேல அளவுக்கு யார் யார் இருக்காங்க எல்லா பேருமே வந்து இதில் முறைகேடில் ஈடுபட்டிருக்காங்க. இதில் எட்டு பேர் மட்டுமே, அந்த நான் சொன்ன எட்டு பேர் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர்களுக்கு மூளையாக செயல்பட்டவர் தான் செயல்பட்டவர் ஒருத்தர் தப்பிச்சிட்டாரு. இதுக்கு செயல இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கீழே இருந்து எல்லாருமே இதில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த முறைகேடுக்கு துணை போய் மதுரை மாநகராட்சிக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்திய அனைத்து அதிகாரிகளையும் கைது செய்ய வேண்டும் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் நான் புரட்சி தமிழர் முன்னாள் முதலமைச்சர், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சருமான மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவருடைய வேண்டுகோள். அவருடைய ஆணைக்கிணங்க தான் நாங்கள் வந்து இங்கே மனு கொடுத்து இந்த மாதிரி இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இந்த சொத்து வரி குறிப்பில் வந்துங்க ஆணையாளர், உதவி ஆணையாளர், வருவாய் உதவி ஆணையாளர், உதவி வருவாய் அலுவலர், பில் கலெக்டர்ஸ் இவங்களுடைய ஐடி பாஸ்வேர்டை வச்சு பாஸ்வேர்டை திருடி தான் இந்த நுட்பமான முறைகேடு நடந்ததாக சொல்லப்படுகிறது. உயர் அலுவலருடைய ஐடி எப்படி திருடப்படும் என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது.
கும்பகோணம் அருகே பிரசித்தி பெற்ற ராகு பரிகார ஸ்தலமான திருநாகேஸ்வரம் கோயில் உள்ளது. இதன் அருகே புகழ்பெற்ற ஒப்பிலியப்பன் கோயில் உள்ளது. இக்கோயில்களில் வழிபாடு நடத்த தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் இப்பகுதியில் எப்போதும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். கோயில்களின் அருகிலேயே டாஸ்மாக் மதுக்கடைகள் செயல்படுகிறது. இங்கு வரும் குடிமகன்கள் குடித்துவிட்டு கும்மாளம் போடுவதால் பக்தர்கள், வர்த்தக நிறுவனங்கள், வியாபாரிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். எனவே இந்த இரண்டு டாஸ்மாக் மதுக்கடைகளையும் உடனே அகற்ற வேண்டும் என பொதுமக்களுடன் இணைந்து திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது ஆளும் கட்சியினரிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது.
திருநாகேஸ்வரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்கள் இடையூறாக உள்ள, குறிப்பாக ராகு கோயில் பக்கத்தில் இந்தியன் வங்கி, குறிப்பாக ஒரு நூறு மீட்டருக்குள்ளே உள்ள அரசு பள்ளி, இவைகள் அனைத்தும் இந்த பகுதியில் உள்ளன. ஏற்கனவே இந்த மதுக்கடை வந்து இங்கே இல்லாமல் இருந்தது. இது வந்து ஆற்றங்கரையில் இருந்த மதுக்கடை. அது குறிப்பாக கொரோனா காலத்திற்கு பிறகு புதிதாக இந்த கடையை இந்த பகுதியில் திறந்துள்ளார்கள். நாங்கள் பல முறை அரசுக்கும் கோரிக்கை வைத்தோம், அரசு அதிகாரிகளுக்கும் கோரிக்கை வைத்தோம். இது சம்பந்தமாக ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஒரு கால கெடு சொல்கிறார்களே தவிர இது நாள் வரை அந்த கடையை மூடி மூடவில்லை. இந்த காலக்கெடு முடிந்து விட்டது. காலக்கெடு முடிந்துதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். இது இதற்கு மேலும் அவர்கள் வந்து இது போல செயலில் ஈடுபட்டால் நாங்கள் பொதுமக்களை திரட்டி மதுக்கடை வாசல் சாலை மறியல் தவிர வேறு வழி இல்லை. அதையும் இப்போ குறிப்பிட்டு சொல்ல சொல்கிறோம். ஆனால் இன்றோடு இந்த கடை மூட வேண்டும்.
இந்த போராட்டமானது ஓராண்டு காலமாக கடைவீதியிலும் சிவன் சன்னதியிலும் உள்ள கடை இரண்டும் பொதுமக்களுக்கு இடையூறாகவும் வங்கிக்கு செல்வோருக்கும் வருவோருக்கும் இடையூறாக இருப்பதாக நாங்கள் பல முறை போராடியும் பல கட்டங்களில் மனுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர், ஆர்டிஓ, தாசில்தார் மற்றும் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் அத்தனை பேருக்கும் நாங்கள் அனுப்பியும் எந்த நடவடிக்கையும் இல்லாத காரணத்தினால் கடந்த இரண்டு மூன்று மாதத்திற்கு முன்னால் கும்பகோணத்தில் ஆர்டிஓ அவர்கள் பீஸ் கமிட்டி ஒன்றை அமைத்து அனைத்து கட்சியினரையும் வர்த்தக சங்கத்தினரையும் பொதுமக்களையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி டாஸ்மாக் கடையினுடைய மேலாளரை, மண்டல மேலாளரை அழைத்து அவர் எங்களுக்கு ஒரு உத்தரவாதமாக ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு பதிலை எங்களுக்கு தந்தார். இரண்டு மாத காலத்தில் இந்த கடையை நாங்கள் இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவோம் என்று மூன்று மாதம் ஆகிய காரணத்தினால் எங்களை இந்த போராட்டத்திற்கு தள்ளியதே அவர்கள்தான். ஆகவே இந்த கடையை இங்கிருந்து உடனடியாக அகற்றி தருமாறு தமிழக அரசை நாங்கள் வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறோம்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி தாசில்தார் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை கூறினர். உழவர் சந்தைக்கு எடுத்து செல்லும் காய்கறி மூட்டைகளை அரசு பஸ் டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள் அனுமதிப்பது இல்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக தாசில்தார் உறுதியளித்தார்.
பஸ்ஸில் வர சொல்ல பப்பாளி பழம், மாம்பழம், கொத்தவரைக்காய் இதெல்லாம் எடுத்துன்னு வரோம் சார். அங்கே கூடையில் எடுத்துனா ஏற்ற மாட்டேன்றாங்க. ஏற்றினாலும் ஒரே சண்டை சார், சச்சரவு சார். அப்படியே பப்பாளி பழம் அப்படியே மெரிக்கிறாங்க சார். எனக்கு ஆம்பளை இல்லை சார். நான் ஒத்தியே நான் கஷ்டப்பட்டு நான் பாதப்பட்டு எனக்கு மூணு பசங்க இருக்கிறாங்க சார். அவங்க வளர்க்கணும் சார். அதனால் நான் எடுத்துன்னு வரேன் சார். எனக்கு இன்னத்துக்கே மூணு டன்னு காய்க்கு மிச்சமாக அப்படியே நாசமாயின்னு இருக்கு சார். ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு ரேட்டு போயின்னு இருக்கு சார். அதனால் நான் வந்து பஸ்ஸில் கூடைங்களை ஏற்றின்னு வந்தால் ஒரே சண்டை சச்சரவு பண்ணிக்கின்னு ஒரே அப்படியே மெருக்கி மெரிச்சி நாசம் பண்ணுறாங்க சார். நாங்கள் எப்படி சார் போய்க்கிறது? என் குழந்தைங்களை எப்படி சார் நான் வளர்க்குறது? எனக்கு ஆம்பளை இல்லாத நான் எட்டு ஒம்பது வருஷமா எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க சார். அதனால நான் கஷ்டப்பட்டு என் குழந்தைங்களை வளர்த்து வளர்த்துங்கன்னு இருக்கிறேன் சார். இதனால எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லணும் சார். நீங்கள் கண்டக்டர் டிரைவரும் அவங்கள இறக்கி விட்டுடுங்க, நீங்கள் போங்க, இவங்களுக்கு பஸ்ஸா, இவங்களுக்கு வந்து கூடையே ஏற்றிக்கணும், இவங்களுக்கு பஸ்ஸும் உக்காந்துக்கணும், இது பண்ணுற ரொம்ப ராங் ரூட்லலாம் பேசுகிறாங்க சார். அந்த மேஸ்திரி வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ரொம்ப எங்களை ப அராஜகம் பண்ணுறாங்க சார்.
உழவு சந்தைக்கு வியாபாரம் பண்றதுக்காக வர்றேன். நான் பதினாறு ஈல வர்றேன். அதுல கூடை ஏற்றக்கூடாது, கூடை ஏற்றக்கூடாது, கூடை ஏத்திட்டு உக்காந்துக்கிறீங்களே, நீங்க சட்டமா தூங்கின்னு வர்றீங்களே, ஏன் ஏத்துறீங்கோ? ஏத்தக்கூடாது கூடைங்கெல்லாம் உழவு சந்தைக்கு. நீங்க பஸ்ஸு ஆட்டோல பிடிச்சி வாங்க, இதுல வ வண்டியில வாங்க அன்ட்டு ஒரே சண்டை போடுறாங்க. கண்டக்டர் டிரைவர் எதுவுமே பேசுறதில்லை. அவங்கவுங்க ஊமு மாதிரி உக்காந்துக்கிறாங்க. அப்ப நாங்க எப்படி எதுல போறது? அதுக்கன்ட்டு நாங்க என்னத்துக்கு விவசாயம் பண்றது? ஆஹ் இங்க நித்துங்க, போராட்டம் பண்ணலாம்னா போராட்டம் பண்ணுங்க. நாங்க என்ன அப்ப நாங்க எங்க போறது? அந்த பஸ் விட்டா எங்களுக்கு பஸ்ஸே இல்லை. அந்த ஒரு பஸ் தான் எங்களுக்கு பள்ளத்தூருக்கு ப பனமடங்கிக்கு. அந்த பஸ்ஸுன்னு ஏத்தக்கூடாதுன்னா நாங்க எங்க போறது? விவசாயம் அது ஒரு கூட ரெண்டு கூடன்னா மாங்காய்க்கு விலை இல்லை. எந்த விவசாயம் செஞ்சு நஷ்டம்தான் ஆகுது. வட்டிக்கு வாங்கி நாங்க விவசாயம் செய்யறோம், அது விற்பனை ஆகலைன்னா நாங்க என்ன பண்றது? கூடல ஏத்தக்கூடாது ஏத்தக்கூடாதுன்னா நாங்க என்ன, எங்களுக்கு ஒரு பஸ் என்ன விடுங்க, எதுக்குன்னா அது தகுந்த மாதிரி எதனா விடுங்க.